பிரியாவும் நானும் நல்லா வேக்காடு ஒரு 6 மணி இருக்கும். ரெண்டு பேரும் வந்து நல்லா கொஞ்சம் அப்படியே வேர்வை தண்ணி ஒழுவ சமையல் கட்டில் நின்றுக்கு நான் என்ன பண்ணிருக்கிறேன் பாருங்க. ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து அதை தூள் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி, இது பேர் என்ன Priya?
Bread crumbs.
Bread corns.
Bread crumbs.
Bread crumbs. அது வந்து நான் வறுத்துனுக்கிறேன். இந்த பக்கம் பிரியா பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் கட் பண்ணி நிற்குது. என்ன செய்ய போகிறோம் பிரியா?
Cutlet வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்ய போகிறோம். அக்கா பையன் வந்திருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், cutlet செஞ்சு கொடு சித்தி அப்படின்னு கேட்டிருந்தான். அதனால சரி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதான் ஒரு பக்கம் சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெட் க்ரம்ஸ் இல்லை, அதனால அம்மா வந்து கொஞ்சம் வறுத்து கொடுமா அப்படின்னு. நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வறுக்கட்டுமா?
போதுமா பிரியா? பிரியா என்னை வறுக்க சொல்லிச்சு. நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் நம்ம வறுக்கல, இது வரைக்கும் நான் இதெல்லாம் பண்ணது இல்லையா?
களி மாதிரி ஆக்கி விட்டாங்க. தீ ஃபுல்லாக வச்சுட்டு கிண்டி கிண்டி களி மாதிரி ஆக்கி விட்டாங்க.
ஸ்டவ் ஃபுல்லாக வைக்கிறதுக்குள்ளே ஈரமாக இருக்கிற ப்ரெட்டு அரைக்கிறதுக்குள்ளே அப்படியே இதுவாகிடுச்சு.
உதிரி உதிரி அரைச்சி கொடுத்ததை களி மாதிரி ஆக்கிட்டாங்க.
புல்லு மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ திரும்ப அதை கொஞ்சம் பொடி பொடியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், போட்டு எல்லாத்தையும் உடச்சி சரி பண்ணினுக்கிறேன். அது கம்மி தான் வச்சுக்கிறேன் ஸ்டவ்வு, ஆனால் வந்து கலர் மாறி போகுது. ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வச்சு ஒரு cutlet தான் செய்ய போகிறோம். சாயங்காலம் வந்து cutlet, போண்டா, வடை, பஜ்ஜி இந்த மாதிரி டீயோடு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? பிரியா ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டா? எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாமா? இது வேறு ஒரு பக்கம் புடி இருக்குது, ஒரு பக்கம் புடி இல்லையா, சூடாக இருக்குது. தெரியாமல் ஒரு நாள் அப்பா பிடிச்சிட்டு அப்படி தான் கையெல்லாம் கொப்பளம் வந்துச்சு.
சுட்டுக்குச்சா?
கொப்பளம் வந்துச்சு, சுட்டுக்கெல்லாம் சுட்டுக்கல, கொப்பளமே வந்துச்சு.
இது உடனே மாற்றிடணும்ல, அப்படி தான் தீஞ்சிட்டே இருக்கும் கடாயில் சூடு இருக்கிற வரைக்கும்.
அதுதான் கலர் ரொம்ப மாறிடுச்சுல்ல, கரெக்டாக இருக்கா?
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்கு. நானே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம கேரட்டு, பச்சை பட்டாணி இது ரெண்டும் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா காய் வந்து வேகணும் இல்லையா, அதனால் எண்ணெயிலே வெங்காயத்தோடு சேர்ந்து வேகட்டும் நல்லா.
இது கூடவே பீன்ஸ் இருந்துச்சுன்னா பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், கொடமிளகா சேர்த்துக்கலாம்,
நம்ம விருப்பம், cutlet க்கு காய்கறி எது வேணால் சேர்த்துக்கலாம் இல்லையா?
ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம்.
பிரியா வந்து செய்ய சொல்லிவிட்டு என் வேலையெல்லாம் முடிஞ்சுது. வதக்கிறது, உருளைக்கிழங்கெல்லாம் வந்து தோல் உரிச்சுது, அதெல்லாம் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு நான் வந்து உக்காந்துட்டேன். அங்கே வந்து 2 பேருக்கு வேலை இல்லை. அப்புறம் அந்த cutlet செஞ்சு போடும் போது தான் 2 பேர் வேணும். ஒருத்தரை எடுத்து போடும்போது தட்டி கொடுக்கும்போது நான் வந்து கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். அதனால் நான் வந்து உக்காந்துட்டேன். நான் ஸ்டூலில் பிரியா செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உக்காந்துட்டேன். நான்
மிளகாய் தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கரம் மசாலா அந்த மாதிரிலாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா இப்போ மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
என்ன பிரியா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுமா?
என்ன ரெடி ஆயிடுச்சு?
என்னம்மா இப்படி கேட்குறேன்?
ரெடி ஆயிடுச்சானா ரெடி ஆயிடுச்சுன்னா என்ன ரெடி ஆயிடுச்சு?
cutlet டுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும்.
ஸோ பண்ணிட்டு சூடு ஆறட்டோன்னா அதுக்குள்ளே நம்ம வந்து மைதா மாவு தானே, கார்ன்ஃப்ளவரா மைதாவும் சேர்த்துக்கலாம்.
கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கலாம், மைதா மாவும் சேர்த்துக்கலாம்.
நம்ம கார்ன்ஃப்ளவர் தானே பண்ண போகிறோம்.
ஆமாம்,
ப்ரெட்டு இதுவும் வந்து சூடு ஆறிடுச்சு. கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு சூடாக cutlet பிரியா செஞ்சு கொடுத்ததுன்னா சாப்பிட வேண்டியது தான். சொல்லு பிரியா.
cutlet ரெடி பண்ணி வச்சுக்கலாமா? இதில்
ஆமாம், அது உருண்டை பண்ணுறது எடுக்கும்.
இது என்னது? பிரெட் கிராம்ஸா?
ஆமாப்பா,
இது மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்க ரெடியாக.
உருளைக்கிழங்கு ரெடி பண்ணியாச்சு.
ஓகே.
இங்கே வந்து கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன்.
ஓ,
கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா கூட நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். அதுவும் இல்லைன்னா முட்டை கூட நம்ம அடித்து வச்சுக்கலாம்.
ஆனால் இப்போ நீ கார்ன்ஃப்ளவர் தான் இருக்க.
நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன்.
ஓகே
நம்ம ரெடி பண்ணி தட்டில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக எல்லாத்தையும் தட்டி தட்டி தட்டில் வச்சிட்டோம்னா அப்புறம் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதுக்காக தான். இன்னொன்று, வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம போட்டு பண்ணும்போது கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து குடிச்சிடும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பிரெட் க்ரம்ஸை ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் கெட்டியான பதத்தில் இருக்கும். அப்போ எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நமக்கு எண்ணெய் குடிக்காது.
எண்ணெய் குடிக்காது.
cutlet வந்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீ ஆல்ரெடி 2 முறை செஞ்சு கொடுத்துருக்கேன் நீ எனக்கு.
இப்போ வந்து கரெக்டாக தானே இருக்குது.
அம்மா வீடியோவை போடுறேன், அதனால
இப்போ நான் இந்த பக்கம் வந்து கடாய் வச்சுக்கிட்டேன். கடாய் வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதுமா பிரியா?
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பாதியாவது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் ஓகே.
ம். இப்போ அதுலேயே செஞ்சிடும் தானே? ம், சரி.
போதுமா?
ஆ, போதும்.
எண்ணெய் நல்லா காயணுமா?
ஆமாம், கம்மியில் வச்சுக்கலாம். அதையெல்லாம் தட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போடுறது.
ம், ரைட்டு, ஓகே.
இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம விருப்பம் தான். எப்படி ஒன்றா இந்த மாதிரி பண்ணலாம், ஒரு வாரம் நீள வாக்கில் செய்யலாம், எப்படி ஒன்றா செய்யலாம். செஞ்சுட்டு இங்கே பாருங்கள், ப்ரெட்டில் ஒரு முறை போட்டு
நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன் ஒரு சில டைம்.
ப்ரெட்டில் போட்டு நல்லா டீப் பண்ணி எடுத்துக்கணுமா?
ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டில் போட்டு ஒரு கோட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவரில் போட்டு பண்ணும்போது இன்னும் நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும்.
ம்
ரொம்ப கட்டி ஆகிடுதா சீக்கிரமாக டக்கு டக்குன்னு கொடுப்பிரியா?
அது மிக்ஸ் பண்ணிக்கணுமா, கார்ன்ஃப்ளவர் மாவு அடியில் ஒட்டிக்கும்.
ஐயோ, ம், எடுத்து வச்சிருதில்ல, இதில் போடணும்.
ம், எடுத்து வச்சுட்டு தனியா.
என்னம்மா உருண்டை போட சொன்னால் என்னென்னமா பண்ணிட்டு இருக்கிற?
நான் என்ன பண்ணுறது, ஒட்டிக்குது போயிட்டு
சரி போடுமா.
ஆ, போடு போடு.
மாவு ஒட்டிக்குது.
சரி, இன்னும் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ, எல்லாம் அப்படியே இது மாதிரி. அதை தான் நான் சொல்ல வந்தேன் நான்.
இல்லை, கார்ன்ஃப்ளவரே சரியில்லை.
ஆ, ஒரு மாதிரி ஜாங்கு மாதிரி ஆயிடுதுமா.
அப்போவே நான் மிக்ஸ் பண்ணும் போதே சொன்னேன்.
இந்த மாதிரி வரக்கூடாது இது. வேறு எதனா அப்பா ஒட்டுறது எதனா வாங்கின்னு வந்துட்டாரோ, வாய்க்கு ஒட்டிடலாம், அம்மாவுக்கு அதிகமாக பேசுகிறாங்கன்னு.
இரு இருமா இருமா இருமா.
கரெக்ட் தானே?
குயிக் பீஸ், குயிக் பீஸ் வாங்கிட்டு
ஆ, அதுதான்
அம்மா நிஜமாவே இது கார்ன்ஃப்ளவர் இல்லைம்மா.
வச்சிரு.
இங்கே பாருங்களேன், எந்த பக்கம் காட்டேன். இங்கே பாருங்க, கார்ன்ஃப்ளவர்லேருந்து எடுத்து போட்ட உடனே பிரெட் க்ரம்ஸ் ஒட்டணும்ல, ஒட்டவே மாட்டேங்குது.
ஒட்டிக்கணும்.
அம்மா வேணாம்மா, அது விட்டுடலாமா? நம்ம மைதாவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாமா?
ம், சரி, அப்படியே கூட பண்ணிக்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து ப்ரெட்டு இதில் வந்து நனைச்சி ரெண்டு பக்கமும் வந்து ப்ரெட்டு தூளை வந்து பண்ணிக்கிட்டோம். இப்போ எண்ணெயும் காஞ்சிடுச்சு. எல்லாமே வந்து நம்ம எண்ணெயில் வச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நிதானமாக பொறுமையாக திருப்பி போடணும். ஏன்னா வந்து எண்ணெய் வந்து மேலே செதுரும். cutlet ரெடி ஆகிடுச்சு. எங்கே பேப்பர் போட்டு வச்சுனேன், எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் போட்டோமா அந்த எண்ணெய்லாம் வந்து இழுத்துக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். டொமேட்டோ சாஸோட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சாஸ்
இது நான் எங்கேயோ ஒரு கடையில் வாங்கி சாப்பிட்டேன் பிரியா. கடையில் இல்லை,
ம்
அது இது என்ன பேர்? அது பேர் கொடிசியா.
பொடி சாவா.
குடிஷியாப்பா?
ஆ ஆ
ஆ
கொடிசியாவில் ஒரு பாத்திரம் இதுக்கு போனாங்களா,
காட்டுங்க.
ஓ சரி சரி சரி. ஆ
பாத்திரம் பார்க்கறதுக்காக போனோம்.
ம்
அங்கே ஒரு கேண்டீனில் அந்த cutlet விற்றுருந்தாங்க.
ஆ
எப்படிடா போட்டு கொடுப்பாங்க இதுக்குள்ளன்னு பார்த்தா ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாம் தட்டி வச்சுட்டுக்கிறாங்க. அவங்க ட்ரே ட்ரேவாக வச்சுக்கிறாங்க, ஒரு 5-6 ட்ரே.
இதை நம்ம வந்து இதை மாதிரி ரெடி பண்ணி பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் போட்டு கோட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட.
ஆமாம், ஒரு ட்ரேயில் வச்சு அவங்க உள்ளே வச்சுருந்தாங்க. நம்ம போய் கேட்டோன்னு எடுத்து கொடுத்தாங்க 35 ரூபா ஒரு பீஸ்.
ம், ஆமாம், கடையிலலாம் ரேட் அதிகம் தான் இது.
ஆனால் அதிகம் தான் கடையில் cutlet.
அங்கே கம்மி, ரெஸ்டாரண்ட் பக்கம் போனால் இன்னும் ஜாஸ்தி.
நம்ம கடையிலலாம் இது சாப்பிட்றது இல்லை.
இல்லை, நான் சாப்பிடுவேன் காலேஜ் படிக்கும்போது cutlet ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால.
அப்படியா? நான் சாப்பிட மாட்டேன்.
அங்கே தான் போனோம். கொஞ்சம் ஒரு டொமேட்டோ சாஸ் வந்து பாக்கெட் கொடுத்துட்டாங்க. ஒரு பாக்கெட்டு 1 ரூபா பாக்கெட் மாதிரி ஒருத்து பாரு.
ஆ
அந்த பாக்கெட் ஒன்று கொடுத்துட்டு ஒரு cutlet கொடுத்துட்டாங்க.
cutlet வந்து ரெடி பண்ணியாச்சு.
cutlet
பா, அவங்க தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டேன்ப்பா, விடுப்பா.
cutlet தான் இது. ஏன் இந்த Cutlet
சொல்லு, இன்னொரு முறை சொல்லு.
சூப்பராக சொல்லிட்டேன்.
Cutlet, very good, super.
ஏன் இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குன்னா அது வந்து கார்ன்ஃப்ளவர், அது வந்து ரொம்ப ஜவ்வு மாதிரி கம்மு தான் மாற்றி வாங்கிட்டு வந்துட்டாங்களா அப்பான்னா தெரில.
கார்ன்ஃப்ளவர் கம்மு மாதிரி ஒட்டிக்கிச்சு. ஐயோ,
கம்முலாம் தனியாக விற்க மாட்டாங்க. ஒன்று மைதா மாவு விற்பாங்க, இல்லை கார்ன்ஃப்ளவர் விற்பாங்க.
அதனால் வந்து அந்த மாதிரி இருக்குது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
லேயர் தான் சரியில்லை, மற்றபடி டேஸ்ட்லாம் நல்லா இருக்காமா எங்கள் அக்கா பையன் சொல்லிட்டான், சாப்பிட்டுட்டு இருக்கான், ஒளிஞ்சிட்டான்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் தான் சாப்பிட்டான் ஃபஸ்ட்டு. அப்புறம் என் பையன் வந்து ஒன்று சாப்பிட்டு போயிட்டான். ரொம்ப நல்லா இருக்குது. என்ன பிரியா, சூப்பராக இருக்குதானே?
ஆ, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
வீட்டில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இருந்தால் ஒரு இது பட்டாணிலாம் போட்டுக்கிறோம், கேரட் இல்லைன்னு.
சும்மா அது கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுனால போட்டோம், இல்லைன்னா வெறும்.
ஆமாம், இருந்தது இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டு உருளைக்கிழங்கு இருக்கு போட்டு கூட செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும்.
இப்போ இது cutlet செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் அக்கா பையன் கேட்டானே, உங்கள் அப்பா கேட்குறாருன்னு நாளை மறுநாள் சமோசா செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு.
இல்லை, சமோசா அவன் கூட தான் கேட்டுருக்கான்
இல்லை, ஒரு
நான் இதெல்லாம் விட
காலையிலேருந்து.
முறை செஞ்சால் நல்லா இருந்தது
இன்னொன்று செய்யணும். எங்கள் அப்பா வந்து ரொம்ப நாளாக, அப்பா ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறது இஞ்சி மரப்பா.
ஆமாம். ஓ ஆமாம், நானும் தான் கேட்குறேன்.
இஞ்சி முறப்பா.
ஆனால் இஞ்சி வந்து, ஆனால் நீ வீடியோ போட்டுக்கிற பிரியா ஃபுட் மசாலாவில் இப்போ வர இஞ்சிலாம் வந்து நார் மாதிரி இருக்குதா?
ரொம்ப ரொம்ப நாளா இல்லை, ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்கிறாரு, ஒரு 2 வருஷமா. இல்லை, எங்களுக்கு ஒரு கடை தெரியும். ஆமா,
அப்படியா?
நாங்கள் அங்கே வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
ஓ ஆ
ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, நியூ பஸ் ஸ்டாண்டு, அங்கே ஆப்போசிட்ல ஒரு கடையில எலசான இஞ்சி தனியாக வைக்கிறாங்க, நார் இருக்கிற மாதிரி இஞ்சி தனியாக வைக்கிறாங்க.
ஆ
அது வாங்கிட்டு வந்தாலே செஞ்சு.
அப்படியா? ஓ ஓ சரி.
இஞ்சிங்களே 3 ரகத்தில் விற்கிறாங்க அங்கே. அதில் நம்ம அங்கே கேட்டால் சொல்லி நம்மளுக்கே தெரியும். இருந்தாலும் அங்கே இலசான இஞ்சி, நார் இல்லாத இஞ்சின்னு கேட்டால் கொடுத்துருவாங்க.
ஏன்னா எங்க அப்பா வந்து ரொம்ப மாசமா வருஷமாவே என்கிட்ட கேட்கறது இஞ்சி மரப்பா செஞ்சு கொடு அப்படின்னு தான்.
ரொம்ப வருஷமா ஒரு அப்பா இஞ்சி மரப்பா கேட்குறாரு, அதை செஞ்சு கொடுக்கணும் டைம் இல்லை பாவம்.
சரி, நான் இஞ்சி மரப்பாக்கு இஞ்சி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
ஆ,
ரெண்டாவது நாளன்னைக்கு சமோசா செஞ்சு கொடுத்துரு.
ஓகே, டன்பா.
இன்னைக்கு சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையாக cutlet செஞ்சாச்சு.
ஓகே,
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பாய்.